ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ஞான யோகம். அஷ்டவக்கிரரின் கதை. பழைய காலத்தில் ஜனகன் என்னும் பெயருள்ள அரசன் இருந்தான். அவன் நேர்மையானவன், அறிவாக தீர்ப்பு அளிப்பவன், எல்லா விஷயங்களையும் உணர்ந்தவன். அவன் ஒரு சமயம் சிரேஷ்டமான ஆத்ம தேவியை சாந்தப்படுத்துவதற்கு ஒரு யாகம் செய்தான். அந்த யாகத்துக்கு அறிஞர்களும் ஞானிகளும் தபஸ்விகளும் கலைஞர்களும் வேத பிராமணர்களும் யாகம் செய்விப்பதில் வல்லவர்களும் மற்றும் பலரும் வந்திருந்தார்கள். அதே சமயம் வருணனும் சமுத்திரராஜன் ஒரு யாகத்தை தொடங்கினான். பிராமணர்கள் ஜனகராஜனால் நன்கு வரவேற்கப்பட்டு உபசரிக்கப்பட்டு பூரண மகிழ்ச்சி அடைந்திருந்தார்கள். அவர்கள் அவனிடம் பற்றுதல் கொண்டிருந்தார்கள். ஆகவே அவர்கள் வருணனால் அழைக்கப்பட்ட போதிலும் அவனது யாகத்துக்கு செல்லவில்லை. அதனால் வருணனது புத்திரன் அவர்களை வாதத்தில் வென்று அவர்களை தன் தந்தையிடம் அழைத்துச் செல்ல எண்ணினான். அவன் ஒரு பிராமணனைப் போல வேடம் பூண்டு ஜனகனது சபைக்கு வந்தான். ஜனகனது யாகசாலையை அடைந்து அவன் ஜனகனை ஆசீர்வதித்து அங்கு கூடியிருந்தவர்களோடு ஆக்ஷேபிக்கும் முறையில் அவர்களது கூற்றுகளை எதிர்க்கும் முறையில் பேசலானான். அவன் சொன்னதாவது: புத்திமான்களை கேளுங்கள். அரசே, உனது யாகசாலை சோபிதமாயில்லை. அது தாமரை தடாகத்தில் காக்கைகள் சேர்ந்திருப்பது போல இருக்கிறது. சரத்காலத்து அன்னங்கள் சஞ்சரிக்கும் தாமரை தடாகத்தை போல் கற்றோரும் அறிஞரும் நிறைந்த சபை விளங்குகிறது. ஆனால் இச்சபையில் ஒரு கல்விமான் கூட இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. மன்னவா, உனக்கு நலம் உண்டாவதாக. இந்த மூடர்கள் கூட்டத்தில் எனக்கு இடமில்லை. ஆகவே நான் செல்கிறேன். கூடியிருந்தவர்கள் இதை கேட்டு கோபமடைந்து, பொறாமை பிண்டமே, பிராமணனாயிருந்து நீ எல்லோரையும் எதிர்க்கிறாய். நீ எந்த சாஸ்திரத்தில் எங்கள் யாவரையும் வெல்லக்கூடும்? ஏ சிடுமூஞ்சி, நீ வீணாக தற்புகழ்ச்சி செய்து கொள்கிறாய். முதலில் எங்களை வாதத்தில் வென்ற பிறகு நீ போகலாம். ஈண்டு எல்லா கல்விமான்களும் அறிஞர்களும் கூடியிருக்கின்றனர். உலகத்து கல்வியாளர்கள் அறிஞர்கள் யாவரையும் வெல்லக்கூடிய நீ யார்? எந்த சாஸ்திரத்தில் நீ எங்கள் யாவரையும் வெல்ல போகிறாய் என்றனர். இதற்கு வருணகுமாரன் அளித்த பதிலாவது, ஒரு நிபந்தனையின் பேரில் உங்கள் அனைவரையும் ஒரு கணத்தில் வெல்லுவேன். நீங்கள் என்னை ஜெயிப்பீர்களாயின் என்னை சமுத்திரத்தில் முழுக்கடியுங்கள். நீங்கள் ஜெயிக்கப்படுவீர்களாயின் நான் உங்களை கடலில் தள்ளிவிடுவேன். இந்த நிபந்தனையின் மேல் என்னோடு வாதம் தொடங்குங்கள். இந்நிபந்தனையை ஒப்புக்கொண்டு அங்கு கூடியிருந்தவர்கள் வருணனது குமாரனோடு தங்கள் வாதத்தை தொடங்கினார்கள். வீண் வாதங்களால் வருணகுமாரன் பலரை வென்று ஆயிரக்கணக்கானவர்களை கடலில் தள்ளிவிட்டான். இவர்கள் மூழ்கடிக்கப்பட்டார்கள் என்று தோன்றின போதிலும் வருணனது தூதர்களால் அவனது யாகத்துக்கு அழைத்து கொண்டு போகப்பட்டு நன்கு உபசரிக்கப்பட்டு சந்தோஷப்படுத்தப்பட்டார்கள். ஜனகனது சபைக்கு சென்ற ககோவலன் என்னும் பிராமணன் கடலில் மூழ்கடிக்கப்பட்டான் என்று கேட்ட அவனது குமாரன் அஷ்டவக்ரன் ஜனகனது சபையை அடைந்து பல்வேறு வாதங்களால் வருணனது குமாரனை தோற்கடித்து அவனை கடலில் தள்ளும்படி கேட்டுக்கொண்டான். தான் தோற்றதனால் வருணனது குமாரன் தனது வேஷத்தை நீக்கிவிட்டு தன்னால் வருணனது யாகத்துக்கு அனுப்பப்பட்ட பிராமணர்கள் எல்லோரையும் ஜனக சபையில் கொண்டு நிறுத்தினான். அவர்கள் எல்லோரும் திரும்பி வந்தபோது ககோலன் குமாரனான அஷ்டவக்ரன் இவர்கள் யாவரும் தான் ஒருவனாலேயே திரும்பி வந்தார்கள் என்று கர்வமடைந்து அவர்களை அவமதிக்கலானான். அச்சமயம் ஒரு பெண் துறவி சபையில் புகுந்தாள். அந்த பிராமணர்கள் அவரை அணுகி தங்கள் குறைபாடுகளை நீக்க உதவும்படி அவரை கேட்டுக்கொண்டார்கள். எப்போதும் பால்யமாயுள்ளவரும் காவியுடையும் ஜடையும் தரித்தவருமான அந்த பெண் துறவி நியாயமாக அவர்களது மனோவேதனையை நீக்க சம்மதித்தார். ஜனகர் அவரை தக்க மரியாதையோடு வரவேற்றார். அத்துறவி அஷ்டவக்ரரை பார்த்து, ககோலன் குமாரனே, குழந்தாய், நீ அறிவாளி. நீ வருணனது குமாரனை தோற்கடித்து பிராமணர்களை திரும்ப கொண்டு வந்தாய். ஆயினும் நான் உன்னை சில கேள்விகள் கேட்கிறேன், நியாயமாக பதில் கூறு. எந்த அவஸ்தை அல்லது நிலையை அறிவதனால் பூரண அமரத்துவம் கிடைக்கிறது? என் நிலையை உணர்வதால் எல்லா சந்தேகங்களும் முழுதும் நிவர்த்தியாகின்றன. எதற்கு அப்பால் அறிய வேண்டியது எதுவும் இல்லை. எதற்கு அப்பால் ஆசைப்படக்கூடியது எதுவும் இல்லை. எது அறிய முடியாதது? நீ அதை அறிந்திருந்தால் எனக்கு கூறுவாயாக. துறவியின் இச்சொற்களை கேட்டு ககோலனது குமாரன் கூறுவான், எனக்கு அந்நிலை பூரணமாக தெரியும். கேளும், நான் கூறுகிறேன். இவ்வுலகில் நான் அறியாதது எதுவும் இல்லை. நான் அடிக்கடி அநேக வேத நூல்களை படித்திருக்கிறேன். உமது கேள்விக்கு உண்மையான பதிலை உரைக்கிறேன். துறவியே கேளும். இந்நிலையே உலகங்கள் யாவற்றிற்கும் பிரபஞ்சம் உற்பத்திக்கு காரணம். அது சுத்தமான பாகுபாடற்ற சித் ரூபம், புனிதமான ஞானம், பரம்பொருள். இவ்வுலகம் அதன் மீது தங்கி நின்று கண்ணாடியில் பிரதிபிம்பிக்கப்பட்ட நகரம் போல ஒளி வீசுகிறது. அதுவே சர்வ சிரேஷ்ட நிலை. அந்நிலையை உணர்வதால் எப்போதைக்கும் அழிவின்மை அடையப்படுகிறது. கண்ணாடியின் உண்மையை உணர்வதால் சந்தேகங்கள் பிம்பம் அல்லது வஸ்து நிவர்த்தியாவது போல பிரபஞ்சம் முழுவதும் அறியப்பட்டால் அல்லது பிம்பம் என்று உணரப்பட்டால் அறிவதற்கு ஏதுமில்லை. சிரேஷ்ட நிலையின் முடிவான முக்தி அல்லது கைவல்யம். உணர்பவனுக்கு வேறு ஒரு நிலை எங்குள்ளது? இதை அறிபவர் அல்லது உணர்பவர் இல்லை ஆதலின் அது அறியப்படாதது என்று கூறப்படுகிறது. வேதங்களில் கூறப்பட்டுள்ளபடி அந்த சர்வோன்னதமான நிலையை விவரிக்கிறேன். பெண் துறவி அஷ்டவக்ரனின் இவ்வார்த்தைகளை கேட்டு மேலும் கூறுகிறாள், தவசியின் குமாரனே, நீ உண்மையான அர்த்தத்துக்கு ஒத்து சரியாக கூறியது யாவருக்கும் சம்மதம். ஆனால் அதை அறிகிறவர் யாரும் இல்லாததால் அது அறியப்படாதது என்றும் அதை அறிந்தால் அமரத்துவம் அடையப்படுகிறது என்றும் கூறினாய். இவை முரண்பாடான கூற்றுகள். அது அறியப்படாததாயின் அது எப்போதும் அப்படியே. ஆகவே அது இருப்புள்ளது அல்ல என்று நாம் சொல்லக்கூடும். அது இருப்புள்ளதானால் அது அறியப்பட வேண்டும். ஆகவே அறியத்தக்கது. அப்படியானால் அது அறியப்பட இயலாதது என்று சொல்ல முடியாது. ஆகவே ஏ பிராமணா, நீ சாஸ்திரங்களை ஒப்பித்திருக்கிறாய், அவற்றை உணரவில்லை. அதாவது நேர்முகமான ஞானத்தினால் அதை அறிந்தாயில்லை. நீ நேர்முகமாக எல்லா பிம்பங்களையும் பார்த்திருந்தாலும் நீ கண்ணாடியின் இருப்பை அறிந்தாயில்லை. இது எவ்வாறு ஜனகர் அவையில் இப்படிப்பட்ட முரண்பாடான வார்த்தைகளை கூறி எல்லோராலும் அவமதிப்புக்கு ஆளாகி இருக்கிறாய் என்று நீ காணவில்லையா? இதை கேட்டு அஷ்டவக்ரன் சிறிது நேரம் மௌனமாக நின்று தனக்குள் யோசித்தான். அவன் அவருக்கு பதில் சொல்ல முடியாமல், போற்றத்தக்கவரே, உமது கேள்விகளுக்கு எனக்கு சரியான பதில்கள் தெரியவில்லை. நான் உமது சிஷ்யன். இவ்விஷயங்களை எனக்கு நன்கு விளக்க வேண்டும். நான் ஒருபோதும் பொய் பேசுவதில்லை என்று கூறினான். இது கேட்டு சன்னியாசினி மனமகிழ்ந்து, குழந்தாய், இதற்கு முரண்பாடான வார்த்தைகள் பதில் தெரியாமல் அநேகர் அஞ்ஞானிகளாயிருக்கின்றனர். இது நியாயம், சிந்தனை அல்லது தர்க்கத்தினாலேயே உணர முடியாதது. அது எங்கும் ரகசியமாகவே இருக்கிறது. இந்த சபையில் ஒருவருக்கும் அது தெரியாது. எவ்வளவு தர்க்கம் செய்தாலும் எனது கேள்விக்கு பதில் கிடைக்காது. கல்விமான்களுக்கு வாதம் செய்யத்தான் தெரியும். எவ்வளவு கல்வியானனாக இருந்தாலும் அவன் குரு சேவை செய்து பகவத் கிருபையை அடைந்தாலொழிய இது அவனுக்கு தெளிவாக விளங்காது. முனிகுமாரனே, நான் கூறுவதை கவனமாக மனதுடன் கேட்பாயாக. நீ கேட்டாலும் கூட கேட்ட வார்த்தைகளில் ஏகாக்கிர சித்தம் தியானம் இருந்தால் ஒழிய இது தெளிவாகாது. இந்த ஞானம் அனுபவத்துக்கு வந்தாலொழிய அது 1000 முறை கேட்டு ஒப்பிக்கப்பட்டாலும் பயனளிக்காது. ஒருவன் மூடத்தனமாக தனது கழுத்து ஹாரம் திருடர்களால் அபகரிக்கப்பட்டதாக நினைக்கிறான். வேறொருவன் அது அவன் கழுத்திலேயே இருக்கிறது, திருடர்களால் கொண்டு போகப்படவில்லை என்று சொன்னாலும் அவன் அதை நம்புவதில்லை. அவன் தன் கழுத்தை பார்க்காத வரையில் இப்படியே இருக்கிறது. நான் கூறிய நிலையின் இந்த ஞானமும் இப்படித்தான். அந்த நிலையை கேட்ட பிறகு அதை தன்னுள்ளேயே ஒருவன் அனுபவிக்காத வரையில் அவன் எவ்வளவு படித்த அறிவாளியாயினும் அதன் நிலையை எங்கு எப்படி பார்க்கவாவது அறியவாவது முடியும்?
ஒரு விளக்கு அதை சுற்றியுள்ள ஒவ்வொன்றையும் விளங்க செய்கிறது, எல்லாவற்றையும் தெரியும்படி செய்கிறது. அவ்விளக்கையே விளங்க வைக்க இரண்டாவது விளக்கு வேண்டியதில்லை, அது தானே பிரகாசிக்கிறது. சூரிய வெளிச்சத்தில் கூட பகல் நேரத்திலும் எல்லாவற்றையும் விளங்க செய்யும் விளக்கு தானே பிரகாசிக்கிறது. ஒரு விளக்கின் பிரகாசம் குறைந்து அல்லது மங்கலாக ஆகிவிட்டால் அது இல்லை அல்லது காணவில்லை என்று ஒருவன் எப்படி கூற முடியும்? சித் பிரகாசத்தினால் விளங்கும் அப்படிப்பட்ட விளக்குகள் இருக்கும்போது அறிய முடியாததும் அறியப்படாததும் எதால் அறியப்படுமோ அது சித் என்று சொன்னால் உனக்கு என்ன சந்தேகம் அல்லது ஆக்ஷேபனை இருக்க முடியும்? இந்த சிதாத்மாவின் பிரகாசமான விளக்கு தன்னிச்சையானதா இல்லையா என்பதை உள் செலுத்தப்பட்ட மனதினால் தியானிப்பதால் நீ தீர்மானிக்க முடியும். யாவற்றுக்கும் காரணமாயும் நான்காவது அவஸ்தையாயும் எல்லாவற்றிற்கும் அடிப்படையாயும் அதை யாவும் ஆதாரமாக கொண்டுள்ளன. யாவற்றையும் பிரகாசப்படுத்துவதாயும் உள்ள இந்த சித் சக்தி மனோவல்லமை எங்கு எப்போது பிரகாசிக்காமல் இருக்கிறது? அது பிரகாசிக்காவிட்டால் மற்றவை எப்படி பிரகாசிக்கவாவது பிரகாசப்படுத்தவாவது முடியும்? அது பிரகாசப்படுத்தாவிட்டாலும் தான் பிரகாசிக்கிறது. அந்த ஒளி கண்ணுக்கு தெரியும் போது யாவற்றையும் விளங்க செய்யும் அந்த சித் சக்தி தேவியாக கொள்ளப்பட்ட அல்லது கற்பனை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஆத்மா சிருஷ்டிக்கும் சக்தி பிரகாசிக்கவில்லை என்று நாம் எப்படி கூற முடியும்? அந்த வெளிச்சத்தினால் தான் அந்த சித் பிரகாசிக்கிறது என்று நீ கூறுவாயானால் அது எப்படி பிரகாசிக்கிறது? நீ இதை உனது உள்ளே செலுத்தப்பட்ட மனதினால் அறிந்து அனுபவிக்க வேண்டும். இவ்விஷயத்தில் கல்விமான்களுக்கும் அறிவாளிகளுக்கும் கூட உள்நோக்கும் கண் அல்லது மனது இல்லை ஆதலின் சம்சார சாகரத்தில் உழல்கிறார்கள். மனதை வெளி விஷயங்களின் பின் ஓடாதபடி தடுத்து நிலையில் நிற்காத வரையில் உள்நோக்கும் கண்ணின் நிலையை ஒருபோதும் அடைய முடியாது. உள்நோக்கும் கண் அல்லது மனதின் அவஸ்தை அடையப்படாத வரையில் சுத்த சித்தை ஒருபோதும் அறிய முடியாது. உள்நோக்கு என்பது சங்கல்பமின்றி இருக்கும் நிலை அல்லது சங்கல்பம் இல்லாத போது மனது உள்ளே நோக்கும் மனது சங்கல்பங்கள் நிறைந்திருக்கும் போது சாந்தி உள் திரும்புதல் எவ்வாறு சாத்தியமாகும்? ஆகவே உனது சங்கல்பங்கள் யாவற்றையும் நீக்கி உன் சொரூபத்தில் நிலை பெறுவாயாக. குறைந்தது ஒரு கணமாவது சங்கல்பமின்றி இருந்து மனதை உள்ளே திருப்பி அப்போது உனது ஞாபகத்தை கொண்டு அப்போது நீ சங்கல்பமின்றி இருந்தபோது நீ உன்னாலேயோ அல்லது வேறு ஏதாலேயோ காணப்பட்டாயா என்று உனக்கே பார்த்துக்கொள் அல்லது தீர்மானித்துக்கொள். அதன் பிறகு எவ்வாறு அறியப்படாதது இவ்வாறு அறியப்படுகிறது என்பதை பற்றி ஒவ்வொரு விஷயமும் உனக்கு தெளிவாகும். அறியப்படாதது இவ்வாறு அறியப்படும் போது அமரத்துவம் அடையப்படுகிறது என்றால் அழிவற்ற நிலை அடையப்படுகிறது. நீ விரும்பினதை நான் கூறிவிட்டேன், உனக்கு நன்றி, நான் போகிறேன். நீ இதை சுருக்கமாக கேட்டதனால் நீ இதை சரியாக விளங்கிக் கொள்ளவில்லை. அறிஞர்களிலும் கல்விமான்களிலும் தலை சிறந்தவரான இம்மன்னர் உனக்கு மேலும் போதிப்பார். உனது சந்தேகங்களை அவரிடம் கேட்டால் அவர் அவற்றை நீக்குவார் என்று கூறிவிட்டு யாவராலும் கௌரவிக்கப்பட்டு காற்றினால் கொண்டு செல்லப்படும் மேகம் போல அவர் மறைந்து விட்டார். ஓம். தொடரும்.